Hi friends, welcome to Priya's Maduraikaranga Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
ரொம்ப குயிக்காக, அதாவது ஒரு டென் மினிட்ஸில் ஒரு டேஸ்டியான மாங்காய் தொக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலில் மாங்காய் வச்சு நிறைய ரெசிபீஸ் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதே மாங்காய் தொக்கு recipe இன்னொரு மெத்தட்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த மாங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் போதும், அருமையாக ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த சிம்பிளான மாங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலோட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாங்காவோட தோல் பிடிக்காது அப்படின்னா சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதே தொக்கை நீங்கள் இன்னொரு மெத்தட்லேயும் பண்ணலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்காம கொஞ்சமாக சீரகமும் இஞ்சியும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அந்த ரெசிபியும் நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் அது சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்து பண்ணாதான் இந்த டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இதை இந்த மாங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வதக்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலரே நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைக்கணும். அதே மாதிரி நீங்கள் வதக்கும் போதுமே தண்ணி சேர்த்துறாதீங்க, அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். இன்னொன்று, நீங்கள் ஒரு ஒன் வீக்கெலாம் வச்சு சாப்பிடணுன்னா தண்ணி சேர்க்காம அரைச்சி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் பொழுது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்கன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். எண்ணெய் பாருங்கள், இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்ல, அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட சுவையான மாங்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.